வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி. தலைப்பு கருவில் திருவுடையார். ஆத்ம தாகம் கொண்ட மனிதன் இந்த நினைப்பிலே உருகி நிற்கும்போது அந்த நினைப்பானது குருவை அவன் முன் கொண்டு வரும். குரு வருவதற்கு வேறு மார்க்கமேதும் கிடையாது. ஓர் ஏற்புத்தன்மை இருந்தால் குரு தானே இங்கே வருவார். எனவே குருவை தேடி அலைய வேண்டியதில்லை. தன்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உயரட்டும். தானாகவே அவனுடைய எண்ணம் உயர்நிலையில் பக்குவப்படட்டும். குரு தானாக வருவார். மனிதனுடைய எண்ணம் என்பது என்ன? அது பிரம்மத்தினுடைய சாயை தானே. இயக்கம்தானே எண்ணமாக அறிவாக இருக்கிறது. உணர்ந்த நிலையில் அறிவாகவும் மயக்க நிலையில் மனமாகவும் அதுவே குறிப்பிடப்படுகிறது. அது தானாக அமர்ந்த நிலையில் பிரம்மமாக உள்ளது. பக்குவப்பட்டவன் நினைத்தால் குரு வரவேண்டியதுதானே. நம் முன்னோர்கள் செய்த தவப்பயனே குண்டலினி யோகம். அவ்வாறு குரு வரவேண்டியதை தடுப்பது எது? ஏற்கனவே எண்ணியிருந்த எண்ணங்களால் உருவான ஒரு மேடு மத்தியிலே தடுக்கிறது. இதை கணித்து உணர்ந்து கொண்டு நல்லதிலேயே மனதை நிலைக்க செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். உங்களுடைய நல்ல கர்மத்தின் விளைவாகத்தான் நீங்கள் இந்த மனவளக்கலையை ஏற்று இருக்க முடியும். அது நீங்கள் நேரடியாக செய்த தவப்பயனாக இருக்கலாம், அல்லது உங்களது பெற்றோர்களுடைய தவப்பயனால் உங்களுக்கு இந்த உணர்வு நிலை கிட்டி இருக்கலாம். பெற்றோர்கள் மூலமாக கிட்டும்போது அதை நமது தமிழகத்து பெரியவர்கள் கருவில் திருவுடையார் என்று ஒரே சொற்றொடரில் வர்ணித்தார்கள். அருள் தந்தையவர்கள். வாழ்க வளமுடன்.